தமிழக வெற்றிக்கழக விருது வழங்கும் விழா மேடையில் விருது பெற்ற மாணவி விஜய்க்காக மேடையிலேயே கவிதை கூறியது அனைவரையும் கவர்ந்தது.
வெற்றிகளையும் தோல்விகளையும் பார்த்திருக்கிறார். ஆனால் அவர் வெற்றியில் அமைதியாகவும் தோல்வியில் துவண்டு விடாமலும் இருப்பதால் தான் அவர் முன்னிலையாகவும் முன்னோடியாகவும் இருக்கிறார். அப்போது அவர் தோல்வியிலிருந்து எப்படி மீண்டு வந்திருப்பார் என்று யோசித்த போதுதான் இந்த கவிதை வந்தது. விஜய் அண்ணா தோல்விகளை பார்த்தும் சவால்களை பார்த்தும் இப்படித்தான் பேசியிருப்பார். வீழ்ந்திடுவேன் என்று நினைத்தாயோ, வீழ்ந்து வீழ்ந்து எழும் அலை அல்ல நான், வீழாமல் வீற்றிருக்கும் மலை நான், இலை அசைத்திடும் தென்றல் காற்று அல்ல நான், இமயம் புரட்டிடும் புயல் நான், உயரே பறக்கும் ஊர்க்குருவி அல்ல நான், ஆகாயமே அண்ணார்ந்து பார்க்கும் கழுகு நான், வளைந்து கொடுக்கும் வில்லல்ல நான், வளையாமல் குறித்தாக்கும் அம்பு நான்.
விருது விழா மேடையில் விஜயிடம் விருது பெற்ற பார்வையற்ற மாணவி சண்முகப்பிரியா, உங்கள் நடிப்பு திறமையை பார்க்க முடியாவிட்டாலும் உங்கள் குரலை கேட்க வந்துள்ளேன் என கூறியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
உங்கள் நடிப்பு திறமையை பார்க்க முடியவில்லை என்றாலும் உங்கள் குரலை கேட்க வந்திருக்கிறேன் அண்ணா. ஒரு நல்ல மனிதராகவும் நல்ல தலைவராகவும் உணர்கிறேன் அண்ணா. இங்கு மதிப்பெண் பெற்று சாதனை படைத்ததை விட எங்களையும் எங்கள் பெற்றோரையும் அழைத்து மகிழ்வித்தீர்கள். சாதனை படைத்தது எங்கள் அண்ணா. தமிழகத்தின் தளபதியே, கல்விக்கு கண் கொடுக்கும் நிகழ்கால கர்ம வீரரே, உன்னை காண முடியவில்லை என்றாலும் உணர்வால் உணர்ந்து அறிவுரைகளை உள்வாங்கி மகிழும் மாணவி பி. சண்முகப்பிரியா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.